Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணி இருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது B H E L. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், டெக்னிக்கலாக இப்போ மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு இதில் காட்டுறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ரொம்ப row low rate of return எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்குது. இந்த சைடு பார்த்தோம்னா பிஇ வந்து முந்நூற்றி எழுபது, அப்போ ரொம்ப எக்ஸ்பென்சிவ் பிஇயாக இருக்குது. ஆனால் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. B H E L வந்து இவன் வந்து பாபா அட்டாமிக் ரிசர்ச்சோடு சேர்ந்து இந்த நைட்ரஜன் கேஸுக்கு உண்டு அந்த இதில் வந்து உள்ளே இறங்கிட்டாங்க. ரெனியூவபிள் எனர்ஜிக்குள்ளே நிறைய இறங்கியிருக்கிறாங்க. ரிசர்ச் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்போ கொஞ்சம் ஹெவியாக போயிருக்கு. இப்போ கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் பதினாறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆறு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, எட்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து முந்நூற்றி ஐம்பது பர்சன்ட் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது in two financial year two thousand twenty ஃபைவ்னா இந்த இயர் முடியறதுக்குள்ளேயோ முடியறதுக்குள்ளே வர்றதுக்கு வ இருக்குது அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அது ரெண்டு குவார்ட்டரில் அவ்வளோ பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் சொல்ல முடியாது. முந்நூற்றி ஐம்பதுனாக்க மைனஸ்லேருந்து இவங்க வந்து மேலே ஏற்ற வேண்டியதானே. அப்போ முந்நூற்றி ஐம்பதுனா ஆவரேஜ் வந்து கிட்டத்தட்ட வந்து மூணு புள்ளி நாலு, அதை பீட் பண்ணி போனான்னாக்க அஞ்சு புள்ளி ஒன்று அப்படிங்கிற ஹை எஸ்டிமேஷன் இருக்குது. இப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு ஃப்ராக்ஷனில் இருக்கிறது ஒன்று தாண்டி ரெண்டை தாண்டி அஞ்சுக்கு போகுது. அப்படி வரும்போது ஏற்கனவே இவன் எப்படி வந்து இருபது ரூபா முப்பது ரூபாலேருந்தும் ப இருபது ரூபாலேருந்து ஏறுனானோ அதே மாதிரி திருப்பி இன்னும் ஒரு ஷார்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது வந்து ஒரு எஸ்டிமேஷன் தான்.
இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். இவங்களுடைய இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் இது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க நூற்றி ஆறு கோடி ரூபாயா இருக்கு. இது வந்து போன தடவை பார்த்தோம்னா மைனஸ் இரநூத்தி பதினோரு கோடி ரூபா இருக்கு. நார்மலாக இவன் டிசம்பர் மாதம், செப்டம்பர் டிசம்பர் மாதம் கம்மியாக எடுப்பான். ஜூன் மாதத்தும் கம்மியாக தான் எடுத்திருக்கிறான், மைனஸில் போயிருக்கு. போன் எப்போதுமே இந்த டிசம்பர் வரைக்கும் லோவில் இருப்பான். ஆனால் இந்த தடவை செப்டம்பரே இவன் மேலே தூக்கிட்டான். அது வந்து ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டாக பார்க்குறோம். அதுலேயும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து பார்த்தோம்னாக்க ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மைனஸ் நூற்றி எண்பத்தி எட்டில் இருந்தவன் செப்டம்பர் மாதம் ப்ளஸ் பன்னெண்டு கோடி தான் வந்திருக்கிறான். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட மைனஸ் இரநூத்தி பதினொன்னுலேருந்து ஜூன் மாதத்துக்கு செப்டம்பர் மாதம் நூற்றி ஆறுக்கு வந்திருக்கிறான். இவனுடைய மூமெண்ட்டு நம்மளால் ஒரு பேட்டர்னுக்குள்ளே கொண்டு வர முடியல. ஆனால் ஏதோ ஒன்று பண்ணி திடீர் திடீர்னு மேலே ஏற்றி இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பது பைசா இருக்குது. இது போன குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம்னா மைனஸ் அறுபது பைசாவாக இருந்தது. ஸோ இப்போ இது இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டா அப்படின்னு சொன்னால் ஜிக்ஸாக் ட்ரெண்டாக தான் இருக்குது. இபிஎஸ் உடைய டிடிஎம் என்ன பண்ணியிருக்கு, மைனஸ்ல இருந்து இப்போ வந்து ஒரு மூணு குவார்ட்டரா மைனஸில் இருந்தது, இந்த குவார்ட்டருக்கு பாசிட்டிவாக மாறி இருக்கு. அதாவது பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து போன டிசம்பர் மாதம் மைனஸ் முப்பது பைசா, அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துக்கு மைனஸ் எழுபது பைசா, திருப்பி ஜூன் மாதத்துக்கு மைனஸ் முப்பது பைசான்னு போட்டு இப்போ ப்ளஸ் எழுபது பைசான்னு வந்திருக்கு. அதனால இது வந்து இதே மாதிரி பாசிட்டிவ் ட்ரெண்ட் அவன் கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த ரெண்டுன்னு வந்த இடம்லாம் சொயின் சொயின்னு மேலே ஏற்ற ஆரம்பிச்சாங்க. சரி, எம்எஃப் வந்து இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங் ஹோல்டிங்கில் புள்ளி நாற்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு பயல்களுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூடில் இருக்கிறாங்கிறதையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் பார்க்கக்கூடிய இந்த ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு குவார்ட்டராக வந்து அஞ்சுலேயே இருந்தது. ஏழாவது குவார்ட்டர் இப்போ ஆறுக்கு மாறி இருக்கு. அப்படியே ஏழு எட்டுன்னு போனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நமக்கு வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸுங்கிறது வந்து அறுபத்தி மூணுலேருந்து எண்பத்தி ரெண்டு. ஸோ இப்போ இது மாதிரி அடுத்த குவார்ட்டருக்கு அறுபத்தி எட்டுலேருந்து தொண்ணூற்றி நாலு. இது வந்து யதார்த்த சூழலில் ஒத்து வரல. அப்படி நமக்கு ஒத்து வரலைன்னா நான் வேற ஒரு ஃபார்முலா டெவலப் பண்ணியிருக்கிறேன். இந்த ஃபார்முலா பிரகாரம் நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போல் இபிஎஸ்லேருந்து வேற ஒரு ஃபார்முலா டெவலப் பண்ணியிருக்கிறேன்.
ஆனுவல் ரிசல்ட்டுக்குள்ளே நான் மிச்சதுக்கெல்லாம் போட்டுட்டு மொத்தமாக அந்த ஃபார்முலாவுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து இந்த ப்ரைஸை வந்து எப்படி மூவ்மெண்ட் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம எக்ஸ்பெக்டட் மூவ்மெண்ட் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை வந்து சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பிபி வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது, பிபின்னு சொல்ல முடியாது இது, ஏன்னா இப்போ இந்த புது ஃபார்முலாவில் பிபின்னு சொல்ல முடியாது. ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா இது ஒரு பிரேக் பாயிண்ட்னே வச்சுக்கலாம். இரநூத்தி எழுபத்தி நாலு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். எஸ் ஒன் இரநூத்தி பதினஞ்சு, எஸ் டூ நூற்றி அறுபத்தாறு, எஸ் த்ரீ நூற்றி நாற்பத்தி நாலு. அதுக்கும் கீழே நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க இவன் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய இறக்கத்தை கொடுத்துட்டு ஏத்துறேன்னு சொன்னான்னா நூற்றி இருபத்தி நாலுலேருந்து தொண்ணூற்றி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம்லாம் நம்ம வந்து கண்ணு வச்சுக்கணும், இந்த ஏரியாலாம் கண்ணு வச்சுக்கணும். ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். மாறா இவன் இப்போ மேலே ஏறுறான்னு வச்சுக்கோமே, ஆர் ஒன் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிட்டத்தட்ட ப்ரீவியஸ் ஹை தான் முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு வந்திருந்தது, இறங்கிட்டு இருக்கிறான். இப்போ வந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஆர் டூ பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி ஆறு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு உடச்சி நல்ல ரிசல்ட் கொடுத்தாருன்னா ஆர் டூ நானூற்றி இருபத்தி ஒன்று போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் அந்த பிரேக்லாம் வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் அக்குமுலேட் பண்ணிவிட்டு சப்போஸ் கீழே இறங்கினா கூட வெயிட் பண்ணுறது நல்லது. அவ்வளோ தூரம் ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க இவங்க. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.